Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. சிந்தித்து கொண்டிருக்கிறேன். பிறகு பசியை பற்றி எழுதப்பட்ட கவிதைகளை, கதைகளை, தத்துவங்களை. பசிக்கிறது முழுமையாக ஒரு மிருகத்தைப் போல நான் அதை உணர்ந்து கொண்டிருக்கிறேன். வேட்டையாடும் ஒரு மிருகமாக, வேட்டையாடப்படும் ஒரு மிருகமாக பசிக்கிறது. நான் அதை கவனிக்கிறேன். அது மெதுவாக ஊர்ந்து செல்கிறது, கொஞ்சம் மறைகிறது, தலையை தூக்கி பார்க்கிறது, வெறுப்புடன் விஷத்தை உமிழ்கிறது. பசிக்கிறது. நான் தண்ணீர் குடிக்கிறேன். அது புகைப்படத்தில் இருக்கும் ஒரு பெண்ணை போல. மிக அழகான ஒரு கவிதை நண்பா. புத்திசாலியாக இருந்தாலும் சில இடங்களில் முட்டாளாய் நடி. வாழ்க்கை நிறைய கற்றுக் கொடுக்கும் நண்பா. ஒரு நாள் கண்டிப்பா யோசிப்ப, எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம நம்மளை சுத்தி சுத்தி வந்த ஜீவனை இழந்துட்டோம்னு. ஸோ இருக்கும்போது யாருடைய அருமையும் அந்த வேல்யூவை மதிக்கிறதில்ல. ஸோ பிடிச்சவங்க புரிஞ்சவங்க இந்த ரெண்டுக்கும் ஒரு நூலளவு தான் வித்தியாசம் நண்பா. பிடிச்சவங்க நம்ம கூட இருக்கணும்னு நினைப்பாங்க. புரிஞ்சவங்க நாம் எங்கே இருந்தாலும் நம்ம கூட தான் இருப்பாங்க நண்பா. ஸோ உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காத. ஏன் அப்படின்னா உனக்கு தாழ்வு மனப்பான்மை வரும். அதே மாதிரி நமக்கு கீழே உள்ளவனையும் பார்த்து ஏளனமாக பார்க்காத. ஏன் அப்படின்னா தலைக்கணம் வரும். உன்னை யாரோடும் ஒப்பிடாம நீ நீயா இரு நண்பா, தன்னம்பிக்கை வரும். ஸோ காக்காவுக்கு சோறு வைக்கும்போது காக்கான்னு கத்திருந்த சமுதாயம் நாய்க்கே சோறு வைக்கும்போது லொல்லொல்லுன்னு கத்துறதில்லையே. ஸோ வாழ்க்கையில ரிஸ்க் எடுக்க பயந்துக்கிட்டு எதுவும் முயற்சி பண்ணாம இருந்தா வாழ்நாள் முழுக்க இது இருந்தா நல்லா இருக்குமே, அது இருந்தா நல்லா இருக்குமேன்னு நினைச்சுக்கிட்டே வாழ வேண்டியதுதான் நண்பா. இதுதான் நீ தைரியம் இல்லாம இருக்கிறதுக்கு கொடுக்கிற வேலை நண்பா. ஸோ வாழ்க்கையில ரிஸ்க் எடு, அப்பதான் நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ முடியும். அடுத்த நொடியில் கூட உன் வாழ்க்கை மாறலாம். அதுக்காக உன்னுடைய உழைப்பை மட்டும் கைவிட்டுறாத. ஸோ நமக்கென்ன ஒரு அடையாளம் வேணும். அது கிடைக்கிற வரைக்கும் பிடிச்சதை முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும் நண்பா. So love your self. புகழ்ச்சியில் வளர்பவனுக்கு தான் பிறரோட உதவி தேவை. முயற்சியில வளர்றவனுக்கு தன்னம்பிக்கையே துணைதான் நண்பா. ஸோ தேடி போய் பேசுனா பொய்ன்னு சொல்லுவாங்க. அதுவே விட்டு கொடுத்து போனா பொய். வெறுத்து ஒதுக்கும் இடத்துல அன்பு காட்டினா அதுவும் பொய். ஸோ தேடி போய் பேசுனா பொய், விட்டு கொடுத்து போனா பொய், வெறுத்து ஒதுக்குற இடத்துல அன்பு காட்டினா அதுவும் பொய்ன்னு சொல்லும் இந்த உலகம். ஸோ இனிக்க இனிக்க நடிச்சு பேசுறதைத்தான் உண்மைன்னு சொல்லி நம்புது இந்த உலகம். ஸோ உன்னை நம்பு, உன்னோட உழைப்பை நம்பு, உன் முயற்சியை நம்பு. உனக்காக உதவி செய்கிறாங்கல்ல அவங்கள யாரையும் ஏமாத்திடாத. ஸோ உனக்காக உதவி செஞ்சவங்கள என்னைக்கும் மறக்கக்கூடாது நண்பா. ஸோ ஆபத்துக்கு உதறவங்கள என்னைக்கும் நன்றி கடனா பதிலுக்கு அவங்களுக்கு ஏதாவது நாம ரிப்பீட்டா ஏதாவது ஒன்று செய்யணும். ஸோ அவங்கள மறந்துடக்கூடாது.
ஒருபோதும் ஒருவன் தோற்றதை வைத்து அவனை மதிப்பிடாதே. ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு வராது. வீசப்படும் கல்லிலும் பேசும் சொல்லிலும் மிகவும் கவனம் தேவை நண்பா. சோ கல்லு உயிரை கொல்லும், சொல்லு உயிரோடு கொல்லும் நண்பா. சோ உலகின் சிறந்த ஜோடிகள் யார் தெரியுமா? சிரிப்பும் கண்ணீரும் தான். இரண்டும் சந்தித்து கொள்ளவே இல்லை. அப்படி சந்தித்து கொண்டால் அது ஒரு அழகிய தருணம் நண்பா. சோ நீ ஒன்றை ஆழமாக விரும்பும் போது நீ அதை அடைவதற்கு இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் உனக்கு சாதகமாக காய்களை நகர்த்தும் நண்பா. சோ நீ எந்த ஒரு தொழிலானாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி எடுத்துக்கோ, தொழிலா இருக்கட்டும் சரி, படிப்பா இருக்கட்டும் சரி, வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் சரி, அதை நீ ஆழமா விரும்பி அதை நேசிச்சு அதுக்கான முயற்சி எஃபோர்ட்டை கொடுத்தனா கொடுத்தினா இந்த யூனிவர்ஸ் அதை கண்டிப்பா உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் நண்பா. ஸோ தப்பு செய்யறவங்களை விட்டுட்டு தப்பே செய்யாதவங்க கிட்ட நீ அனுசரிச்சு போ, பொறுத்து போன்னு சொல்லுது இந்த உலகம். ஸோ யாரையும் யாரையும் நம்ம மாற்ற முடியாது. இல்லாதவர்களுக்கும் இழந்தவர்களுக்கும் மட்டும்தான் தெரியும் அன்பின் அருமை என்னவென்று. ஸோ நானும் நீயும் வாழ்க்கையில் இணையவில்லை, ஆனால் ஒருவர் மீது ஒருவர் கொண்டிருந்த அன்பின் காரணமாக ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்க கூடாது நண்பா? ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்பா பழகக்கூடாது? ஆனால் இந்த உலகம் உனக்கும் எனக்கும் என்ன உறவு அப்படி என்று இந்த உலகம் சொல்கிறது. ஸோ யாரையும் தவறான கண்ணோட்டத்தில் பார்க்காமல் நல்ல நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொண்டால் வாழ்க்கை நமக்கு மிக பிடித்ததாக அமையும் நண்பா. மனிதர்கள் அதிகமாக எங்கே உடைந்து போகிறார்கள் தெரியுமா? தான் சொல்வதையெல்லாம் கேட்க ஒருவர் இல்லை எனும் போதல்ல, தான் சொல்வதெல்லாம் கேட்டும் தன்னை புரிந்து கொள்ள ஒருவரும் இல்லையே எனும் போதில்தான் கொஞ்சம் மனிதர்கள் உடைந்து போகிறார்கள் நண்பா. என்னை போலவே இருக்கிறது அந்த தெருவிளக்கு. தேவையற்ற நேரத்தில், தேவையற்ற இடத்தில், தேவையற்ற மனிதர்களுக்கு சரியான வெளிச்சத்தை தந்து கொண்டிருக்கிறது. உறவு என்பது ஒரு புத்தகம் போன்றது. தவறு என்பது ஒரு பக்கம் தானே. ஒரு பக்கம் தவறு என்பதற்காக ஒரு புத்தகத்தை இழந்து விடாதீர்கள் நண்பர்களே. கலைந்து உருமாறும் மேகங்களாய் பலர் இறந்து போகிறார்கள். நிலையாயிருக்கும் வானுக்கு இது ஒன்று புதிதல்லையே. ஆசைப்பட தகுதி தேவையில்லை. நீ ஆசைப்பட்ட ஒன்று உனக்கானது என்றால் கண்டிப்பாக அது உன்னை தேடி வரும் நண்பா. சோ ஆசைப்பட தகுதி ஒன்றும் தேவை கிடையாது. நீ ஆசைப்பட்ட ஒன்று உனக்கானது அப்படின்னு இருந்தா அது உனக்காகவே கண்டிப்பா உன்னை தேடி வரும், நம்பு. மறக்காம ஒரு லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில உறவுகளின் சுயரூபம் தெரியும் போது மனசு மிகவும் வலிக்கிறது. இவர்களையா இத்தனை நாள் உயிராய் உணர்வாய் உறவாய் நினைத்தோம் என்று நம்பி ஏமாந்தது நம் தவறுதான். பேராசை முடிகின்ற இடத்தில் மகிழ்ச்சி தொடங்குகிறது. புன்னகை தொடங்கும் இடத்தில் வாழ்க்கை தொடர்கிறது. அன்பு இருக்கும் இடத்தில் அனைத்தும் கிடைக்கிறது நண்பா.
ஸோ உன் வாழ்வு எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல இருந்து உன்னால மேலே வர முடியும். இங்கு எதுவுமே காலதாமதம் ஆகல. ஓ மனசு உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். மேலும் மேலும் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது, தொடர்ந்து முயற்சி செய். ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சின்ன சின்னதான முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே செல்லும். ஒரு நல்லது நடக்கும் நண்பா. சிறு துளிதான் பெருவெள்ளம். ஸோ மழை வந்த உடனே மேலே துளி பட்ட உடனே இங்கே வெள்ளம் வரவில்லை. சின்ன சின்ன துளிகளும் சேர்ந்துதான் இங்கே வெள்ளம் வருகின்றது. ஸோ சின்ன சின்ன விஷயம்தான் நமக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும் நண்பா. ஸோ நமது எண்ணம் தான் நமக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஸோ ஆசைப்பட தகுதி தேவையில்லை என்று யாரும் நினைக்க வேண்டாம். அந்த ஆசைக்கு ஏற்ற மாதிரி அதுக்கான எஃபோர்ட்ஸ், முயற்சி, கடின உழைப்பை கொடுத்தா கண்டிப்பாக அது நம்ம பக்கம் வந்து சேரும் நண்பா. Okay, thank you thank you for வாட்சிங்.